புனித ரமலான் மாதத்திற்கு இன்னும் ஒரு வாரமே உள்ள நிலையில் வளைகுடா நாடுகளில் முதல் நாடான ஓமனானது வரும் பிப்ரவரி பத்தொன்பது வியாழக்கிழமையன்று புனித ரமலான் மாதத்தின் முதல் நாளை குறிக்கும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. புனித ரமலான் மாதமானது பிறை பார்ப்பதை பொருத்தி அதிகாரப்பூர்வமாக தொடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பிப்ரவரி பதினேழாம் தேதி மாலையில் பிறை நிலவை பார்க்க முடியாது என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் வானியல் கணக்கீடுகளின் அடிப்படையில் பிப்ரவரி பதினெட்டு புதன்கிழமை சஃபான் மாதத்தின் இறுதி நாள் என்றும் அடுத்த நாள் ரமலான் மாதத்தின் தொடக்கமாக கருதப்படும் என்று ஹிஜ்ரி மாதங்களை பார்ப்பதற்கான முக்கிய குழு கூறியுள்ளது. ஓமானில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் ஷஃபான் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்றும் பிறை தென்படுவது சாத்தியமில்லை என்று வானியல் கணக்கீடுகளை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அரபு மாதங்களின் தொடக்கத்தை உறுதிப்படுத்த பிறை பார்க்கும் குழு பயன்படுத்திய நிறுவப்பட்ட மத மற்றும் அறிவியல் அளவுகோல்களின்படி இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதன் மூலம் வளைகுடா நாடுகளிலே முதல் நாடாக ஓமன் ரமலான் மாதம் துவங்கும் தேதியை அறிவித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.